பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
நவம்பர் இரண்டு. உத்தரிக்கிற ஸ்தலம் இருக்கிறதென்று சகலமான ஜனங்களும் ஒத்துக்கொண்ட சத்திய விசேஷத்தை தியானிப்போம். திருந்தாத பெரும் பாவிகளுக்கு நித்திய நரகமும் முற்றும் பரிசுத்தவான்களுக்கு முடிவில்லாத மோட்சமும் அல்லாமல் உத்தரிக்க வேண்டிய ஆத்துமாக்களுக்கு ஒரு நடுஸ்தலமும் இருக்கிறதென்று எக்காலத்தும் எத்தேசத்தும் ஜனங்களெல்லாம் விசுவசித்து நம்பி ஒத்துக்கொண்டார்கள் என்கிறதற்கு சந்தேகமில்லை. இந்த ஸ்தலத்திலே உத்தரிப்பு நிமித்தமாக நிற்கும் ஆத்துமாக்கள் மிகுந்த வேதனையை அனுபவிக்கிறதொழிய மனுஷர் அவர்களுக்காக வேண்டி செய்த ஜப தப தான தருமங்களினாலும் செலுத்தின பலிகளினாலும் இந்த வேதனைகள் அமர்ந்து குறையும் என்று அறிந்து இதெல்லாவற்றையும் மகா ஆசையோடு நிறைவேற்றிக் கொண்டு வருவார்களாமே. சேசுநாதர் சுவாமி இவ்வுலகத்தை மீட்டு ரட்சிக்க வரும் முன் இருந்த பேர் பெற்ற அசீரியரும் பெர்சியரும் எகிப்தரும் கிரேசியரும் ரோமானியரும் மரித்தவர்களை குறித்து அநேக சடங்குகளையும் வேண்டுதல்களையும் பலிகளையும் செலுத்திக் கொண்டு வந்தார்கள் என்று அவர்களுடைய சரித்திரங்களிலே துலக்கமாக காணப்படுகிறது. மேலும் பூர்வீக காலத்திலிருந்து இந்நாள் மட்டும் அஞ்ஞானிகளாயிருக்கிற சீன தேசத்தார் மரணத்தை அடைந்த தங்களுடைய முன்னோர்களை குறித்து விசேஷ பயப்பற்றுதலோடு சில திருவிழாக்களை கொண்டாடி பற்பல பலி சடங்குகளை நடத்தி கொண்டு வருகிறார்கள் என்பது அனைவரும் அறிந்துள்ள உண்மையாகும். இந்த இந்து இராச்சியங்களிலே முதலாய் கிறிஸ்தவர் அல்லாத பல மதஸ்தரான ஜனங்கள் செத்தவர்களுடைய ஆத்துமாக்களை குறித்து மோட்ச விளக்கென்ற சடங்கையும் அமாவாசை ஒரு சந்தியையும் இன்னும் சில ஆசாரங்களையும் நிறைவேற்றிக் கொள்கிறார்கள் என்று உங்களுக்கு நன்றாய் தெரியுமே. இறந்து போனவர்களுக்காக இந்த திருநாட்களையும் பூசை பலிகளையும் ஜெப தர்மங்களையும் நானாவித சடங்கு ஆச்சாரங்களையும் மேற்சொன்ன ஜாதி ஜனமெல்லாம் எதற்காக அனுசரித்து வருகிறார்கள் என்றால், கட்டிக்கொண்ட குற்றங்களுக்கு ஆக்கினையாக வேதனைப்படும் ஆன்மாக்களுடைய குற்றங்கள் நீங்கி இந்த ஆத்துமாக்கள் மோட்சகரை ஏற்கும் பொருட்டு இந்த முறைமைகளுக்கு இது முகாந்திரமல்லாமல் வேறெந்த முகாந்திரமும் இல்லை. மேலும் சேசு கிறிஸ்துநாதருக்கு முன்னமே மெய்க்கடவுளான சர்வேஸ்வரனை அழிந்து வணங்கி வந்த யூதர்கள் மரித்தவர்களுடைய ஆத்துமாக்கள் தங்களுடைய குற்றங்களிலிருந்து மீட்டு ரட்சிக்கப்பட்டு மோட்ச பேரின்பத்தை அடையும் பொருட்டு ஜெப தர்ம பூசை பலிகளினாலே பிரயாசைப்படுவார்கள் என்று சத்தியவேத புத்தகங்களினாலே அறிந்து கொள்ளலாம். அதை நிரூபிக்கும் சரித்திரமாவது, மகா வீர சூரரான யூதாஸ் மக்கபேயருடைய நாட்களிலே சில போர் சேவகர்கள் சத்தியவேதத்தை பற்றி செய்யும் போர் சண்டைகளிலே விழுந்து செத்தார்கள். அவர்களுடைய பிரேதங்களை மகா மகிமையோடு அடக்கம் பண்ணி அவர்களுடைய ஆத்துமாக்களுக்காக எல்லோரும் வேண்டிக் கொண்டதுமன்றியே படைத்தலைவரான யூதாஸ் மக்கபேயர் ஜனங்களிடமிருந்து மிகுந்த பணம் சேகரித்து பனிரெண்டாயிரம் வெள்ளி பணங்களை ஜெருசலேம் நகரத்தில் இருக்கும் சர்வேஸ்வரனுடைய கோவிலுக்கு அனுப்பி செத்தவர்களுடைய பாவங்களுக்காக பூசை நெய்வேத்தியம் ஒப்புக் கொடுக்க பண்ணினார்.
ஆகையால் செத்தவர்கள் தங்கள் பாவங்களிலிருந்து மீட்டு ரட்சிக்கப்படும் பொருட்டு அவர்களுக்காக வேண்டிக் கொள்வது நன்மையையும் பிரயோஜனமும் உள்ள காரியம் என்று மக்கபேயர் இரண்டாம் ஆகமத்தில் சத்தியமாக எழுதியிருக்கிறது. இக்காலம் வரை சேசுகிறிஸ்துநாதரை அறிய மாட்டோம் என்று யூதர்கள் சாதித்தாலும் உத்தரிக்கிற ஸ்தலம் உண்டென்று விசுவசித்து செத்தவர்களுடைய ஆத்துமாக்களுக்காக சில சடங்குகளை நிறைவேற்றிக் கொண்டு வருகிறார்கள். அதல்லாமலும் பூர்வீக திருச்சபை முதற்கொண்டு இந்நாள் மட்டும் சகலமான கிறிஸ்தவர்கள் மரித்தவர்களுடைய ஆத்துமாக்கள் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் படும் ஆக்கினைகள் குறையும்படிக்கு ஜப தப தான தர்மங்களையும் திவ்ய பூசைகளையும் ஒப்புக் கொடுத்து கொண்டு வருகிறது நிச்சயமாம். அந்தந்த காலங்களிலே பசாசினுடைய சோதனையால் அநேகர் சத்திய திருச்சபையை விட்டு பிரிந்து அரியானிகள் என்றும் நெஸ்தோரியானிகள் என்றும் கிரேசியர் என்றும் மோஸ்கோவித்தார் என்றும் பல பதிதரக போயிருந்தாலும் அவர்கள் எல்லோரும் மரித்தவர்களுக்காக வேண்டி நம்மை போல ஜபங்களை பண்ணிக்கொண்டு வருகிறார்கள். இந்து தேசத்தில் உள்ள மலையாள சீர்மையில் அநேகமாயிரம் பேர் நெஸ்தோரியானிகள் என்ற பதிதர்களாயிருந்தாலும் அவர்களுக்குள்ளேயும் அப்படித்தான் நடந்து வருகிறது என்று எவரும் கண்டறியலாம். இப்போது சொன்னதை கேட்ட கிறிஸ்தவர்களே, செய்ய வேண்டிய யோசனை ஏதென்றாம், சகலமான ஜனங்கள் எக்காலத்திலும் எத்தேசத்திலும் விசுவசித்து அனுசரித்த சாத்தியமானது தப்பாத சத்தியமாகையால் நரகமும் மோட்சமும் இன்றி நடுஸ்தலமாகிய உத்தரிக்கிற ஸ்தலம் இருக்கிறதென்றும் இதில் உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு நம்முடைய நற்கிரியையினால் ஆறுதல் வருவிக்க கூடுமென்றும் ஒத்துக்கொள்ள வேண்டுமே அல்லாமல் மற்றபடி அல்ல. அப்படி இருக்க சேசுநாதர் ஸ்தாபித்த சத்தியவேதத்தை கெடுக்க நானூறு வருஷத்துக்கு முன் முளைத்த புரொட்டஸ்டாண்டி என்ற பதிதர் மாத்திரமே எந்த முகாந்தரத்தினாலேயோ மேற்சொன்ன சத்தியத்தை மறுத்து விரோதித்து தங்களுடைய புத்தி இனத்தையும் ஆங்காரத்தையும் காண்பிக்கிறதும் தவிர உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் பேரில் இரக்கமில்லாதவர்களாயிருக்கிறார்கள் அல்லவா? கிறிஸ்தவர்களே, இவர்கள் சொல்லும் தப்பரிகளுக்கு செவி கொடாமல் உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு உங்களால் ஆன மட்டும் உதவியாய் இருக்க வேண்டும் என்று அறிய கடவீர்களாக. இன்றைய தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய மனவல்லய ஜெபம்: சேசுவே எங்கள் பேரில் தயவாயிரும். ஜெபிப்போமாக. சகல விசுவாசிகளின் சிருஷ்டிகரும் இரட்சிகருமாகிய சர்வேஸ்வரா, மரித்த உமது அடியார்களுக்காக செய்யப்படுகிற பக்தியுள்ள மன்றாட்டுகளை அங்கீகரித்து அவர்கள் மிகுந்த ஆவலோடு விரும்புகிற பாவ மன்னிப்பை கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். சதாகாலமும் சீவியரான சர்வேஸ்வரா, இந்த மன்றாட்டை தயவோடு கேட்டருளும் சுவாமி. ஆமீன். இன்றைய தினத்தில் செய்ய வேண்டிய நற்கிரியையாவது உத்தரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து ஒரு பூசையை செய்விக்கிறது அல்லது காண்கிறது. இன்றைய தினத்திற்கான புதுமை: உத்தரிக்கிற ஸ்தலத்திலே வேதனைப்படுகிற ஆத்துமாக்கள் சில சமயத்தில் காணப்பட்டதென்றும், தாங்கள் அனுபவிக்கும் வேதனையின் அகோரங்களை காண்பித்ததென்றும், தங்களுக்கு ஆறுதலாக ஜபங்களையும் தர்மங்களையும் பூசைகளையும் செய்ய கேட்டதென்றும் மகா சாஸ்திரிகள் நிச்சயமாக எழுதினார்களாமே. அப்படியே பூர்வீக திருச்சபையில் வேதசாட்சியான அஷ்டித் பெர்பேத்வம்மாள் தன்னுடைய தம்பியான தினோகிராத் என்பவருடைய ஆத்துமாம் உத்தரிக்கிற ஸ்தலத்திலே வருத்தப்படுகிறதையும் பின்பு அதிலிருந்து மீட்டு ரட்சிக்கப்பட்டு மோட்சத்துக்கு போகிறதையும் கண்டாள் என்று மகாசாஸ்திரியானார் ஷாகஸ்தினோஸ் எழுதி வைத்தார்.
சேசு கிறிஸ்துநாதர் சுவாமி பிறந்து ஐநூறு வருஷத்துக்கு பிறகு அயர்லாந்து தேசத்திலே உயர்ந்த கோத்திரத்திலே பிறந்த அர்ஷ்டி இதவமாள் வாழ்ந்து வந்தாள். அவள் சிறு வயது முதலே நானாவித புண்ணியங்களை அனுசரித்து வந்ததினாலே சர்வேஸ்வரன் அவளுக்கு அநேக சுகிர்த வரங்களை அளிக்க சித்தமானார். தம்முடைய காவலான சம்மனசை அடிக்கடி தரிசித்து அவரோடு சம்பாஷிப்பாள். திரளான அற்புதங்களை பண்ணி அதிசயமான காட்சிகளை காண்பாள். அவள் ஒரு நாள் தியானத்தில் இருக்கும்போது அதற்கு சற்று முன் மரணத்தை அடைந்த தமது பெரிய தகப்பனாருடைய ஆத்துமம் உத்தரிக்கிற ஸ்தலத்திலே அகோரமாய் வாதைப்படுகிறதை தரிசித்தாள். தாமதமில்லாமல் அவரது எட்டு பிள்ளைகளையும் வரவழைத்து தாம் கண்டதை அவர்களுக்கு வெளிப்படுத்தி, ஐயையோ, உங்களுடைய தகப்பனார் இந்நேரத்தில் அவ்வளவு வேதனைப்படுகிறாரே, அவருக்கு ஆறுதல் வருவிக்க நாம் எல்லோரும் பிரயாசப்பட கடவோம் அல்லவா? நான் இடைவிடாமல் இரவும் பகலும் அவருக்காய் பிரார்த்தித்து தபசு பண்ணுவேன். நீங்களும் அவரை குறித்து நிறைய பிச்சை கொடுத்து பசித்திருக்கிறவர்களுக்கு போஜனம் தந்து கோயிலிலே மெழுகு திரிகளை எரிய பண்ணி ஒரு வருஷமளவும் தினந்தோறும் திவ்ய பூசையை ஒப்புக் கொடுக்க செய்வீர்களாக என்றாள். இந்த எட்டு பிள்ளைகளும் அர்ஷ்டி இதவம்மாள் கற்பித்த எல்லாவற்றையும் சரிவர நிறைவேற்றினார்கள். மறு வருஷம் திரும்பவே அவள் தன் பெரிய தகப்பனாருடைய ஆத்துமத்தைக் கண்டு அவர்களுக்குச் சொன்னதாவது, நீங்கள் செய்த தருமங்களினாலும் நான் செய்த ஜபங்களினாலும் உங்கள் தகப்பனாருக்கு நியமித்த வேதனையில் பாதி குறைந்து போனது. ஆனால் இன்னமும் ஒரு வருஷத்துக்கு இவருடைய ஆத்துமத்துக்காக பிரயாசப்பட கடவோம் என்றாள். இப்படி அவள் ஜபங்களையும் தவக்கிரியைகளையும் பிள்ளைகள் பிச்சை தர்மங்களையும் மகா பிரயாசையோடு பண்ணினார்கள். இந்த இரண்டாம் வருஷ கடைசி நாளில் அவள் சொன்னதாவது, உங்கள் தகப்பனாருடைய வேதனைகள் முடிந்தது மெய்தான். ஆகினும் அவர் உயிரோடிருக்கிற போது இவ்வுலக நன்மைகளை அதிக ஆசையோடு தேடியிருந்ததையும் பிச்சைக்காரருக்கு வஸ்திரம் கொடாமல் இருந்ததையும் பற்றி அவர் இன்னும் மோட்ச பேரின்ப மகிமையை அடையவில்லை. ஆந்ததால் அவரை குறிப்பு இன்னமும் ஒரு வருஷம் மட்டும் பிரயாசப்பட வேண்டியதுமல்லாமல் வஸ்திரம் இல்லாதவருக்கு வஸ்திரம் கொடுத்து வாருங்கள் என்றாள். இந்த பிள்ளைகள் இதையும் குறைவின்றி நிறைவேற்றினார்கள். இதன் பிற்பாடு இவர்களுடைய தகப்பனார் செத்த மூன்றாம் வருஷ கடைசி நாளில் இவருடைய ஆத்துமம் மகா பிரதாபத்தோடு மோட்ச பேரின்ப வீட்டிலே பிரவேசித்ததை அஷ்டி ஈதவம்மாள் நினைத்து, அவர் இவ்வுலகத்தின் நிலையாத நன்மைகளை அதிக பற்றுதலோடு தேடியது போல நீங்கள் தேட வேண்டாம் என்று வசனித்தாள். கிறிஸ்தவர்களே, இப்போது சொன்ன புதுமையிலே மூன்று விசேஷங்களை நன்றாக அறிய வேண்டும். முதலாவது, ஆயிரத்து நானூறு வருஷத்துக்கு முன் உத்தரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து ஜபங்களையும் தவக்கிரியைகளையும் பிச்சை தர்மங்களையும் செய்யவும் கோயில்களிலே விளக்கு மெழுகு திரிகளை எரிய வைக்கவும் திவ்ய பூசைகளை செய்விக்கவும் திருச்சபையில் வழக்கம் இருந்திருக்கும் போது இந்த ஆத்துமாக்களை குறித்து வேண்டிக் கொள்வது புதிய முறை என்று பிரிவினை சபையினர் என்னும் பதிதர் சொல்லும் இடத்தில் இது அவர்கள் கக்கும் பதினாயிரம் பொய்களுக்குள்ளே ஒரு பெரிய பொய்யும் தப்பறையும் ஆகும். இரண்டாவது, மேற் சொன்ன மனுஷனுடைய ஆத்துமம் பட்ட வேதனைகளை முடித்து அது மோட்சத்துக்கு சேர மூன்று வருஷமளவும் அவ்வளவு செபங்களையும் தவங்களையும் பூசைகளையும் செய்வித்தார்கள் என்று அறிந்து உங்களை சேர்ந்த ஆத்துமாக்களை குறித்து கொஞ்சம் ஜபம் தர்மம் செய்து ஒன்றிரண்டு பூசை செய்வித்தல் போதுமென்று நினைக்க வேண்டாம். மூன்றாவது, இவ்வுலகத்தின் செல்வ நன்மையெல்லாம் நில்லாது என்கிறதினாலே இவைகளை அதிக ஆசையோடு தேடுவதே பெரும் பைத்தியக்காரத்தனமாயிருக்கிறதல்லாமல் அதனால் உத்தரிக்கிற ஸ்தலத்திலே வேதனைப்படுவதற்கு இடம் இருக்கிறது என்று அறிய கடவீர்களாக.
மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்களுக்காக சேசு கிறிஸ்துநாதருடைய ஐந்து காயங்களை குறித்தும் ஜெபிப்போம்.
என் கர்த்தரே, தேவரீர் மெய்யான சர்வேஸ்வரனும் மெய்யான மனிதனும் ஒன்றாயிருந்து அடியோர்களுக்காக படாத பாடுபட்டு சிலுவையிலே அறையுண்டு மரணத்தை அடைந்தீர் என்கிறதினாலே தேவரீரை வணங்கி தோத்திரம் பண்ணுகிறோம். தேவரீர் இத்தனை சகாய உபகாரங்களை அடியோர்களுக்கு கட்டளை பண்ணினதினாலே சகல சம்மனசுக்கள் முதலிய மோட்சவாசிகளோடே தேவரீரை வேண்டிக் கொள்கிறோம். அப்படியே தேவரீருடைய திருக்காயங்கள் ஐந்தையும் வணங்குகிறோம். ஒன்று. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முக்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். திவ்ய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவமெல்லாம் எங்கள் நினைவிலே வரவும் அவைகளுடைய திண்மைத்தனத்தை கண்டுபிடித்து அவைகளை முழு மனதோடே வெறுக்கவும் கர்த்தர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
இரண்டு. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். இனிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவங்களுக்கு மெய்யான மனஸ்தாபம் உண்டாகத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்திருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
மூன்று. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடதுகரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். நேச சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் இனிமேல் ஒரு காலம் பாவங்களை செய்யாதே இருக்க வேண்டிய ஒத்தாசை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
நான்கு. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலதுகரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். உன்னத சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் பாவ பொறுத்தல் அடைந்து இஷ்ட பிரசாதத்தோட மரித்து மோட்ச பாக்கியத்தை அடையத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
ஐந்து. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய திருவிலாவின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். அன்புக்குரிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவிற் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து தேவரீருடைய மட்டற்ற சிநேகத்தை எங்களுக்கு கட்டளை பண்ணவும், கடைசியாய் நாங்கள் சாகில தருணத்திலே தேவரீருடைய திருக்காயங்களுக்குள்ளே மறைந்தவர்களாய் நல்ல மரணம் அடையவும் தேவரீர் கிருபை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
அதன் பின் பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கு ஒப்பு கொடுக்கிற வகையாவது: பிதாவாகிய சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீருக்கு உகந்த குமாரனுமாய் எங்களுக்கு கர்த்தருமாய் இருக்கிற சேசு கிறிஸ்துநாதர் எங்களுக்காக இத்தனை பாடுகள் பட்டாரே. அவருடைய பாடுகளையும் பீடையையும் சிலுவையையும் மரணத்தையும் அடக்கத்தையும் துக்கத்தையும் அவருடைய திருக்காயங்களிலே நின்று வடிந்தோடும் திரு இரத்தத்தையும் பார்த்து பாவிகளாகிய அடியோர்கள் கேட்கிற இந்த ஐந்து மன்றாட்டுகளையும் அவருடைய ஐந்து திருக்காயங்களையும் குறித்து கட்டளை பண்ணி அருளும் சுவாமி. ஆமேன்.
விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது.
பிதாவாகிய சர்வேஸ்வரன் தமது திவ்ய குமாரனுடைய திரு ரத்தத்தை பார்த்து இந்த ஆத்துமாக்களின் பேரில் இரக்கமாயிருக்கும்படிக்கு ஐந்து முறை சொல்லப்படும் மனவழி ஜெபத்தை ஐந்து முறை சொல்லுவோம். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.